திருமணத்துக்கு வருமானம் இல்லாமல் திவாலாயிருக்கு. இந்த ஆட்சியாளர்கள் மாற்றி மாற்றி ஆட்சி செய்து எல்லாம் மாற்றி மாற்றி கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு கோடிக்கணக்கில் செலவழிச்சாங்க. எல்லாம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம வீடியோலாம் நிறைய போட்டிருக்கிறோம். கோடி கோடியாய் வழக்கறிஞர்களுக்கு கொடுத்து அது ஜட்ஜி கொடுத்தோம் அது கொடுத்தோம்னு சொல்லி ஏமாற்றி பாதி இவங்க பைக்கில் வச்சுருப்பாங்க, கேட்டிங்களா? ஆனால் கோடிக்கணக்கில் நம்முடைய காணிக்கை பணங்கள் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறது. அதையெல்லாம் இனி தவிர்க்கப்படும். அதற்கு பதிலாக நம்ம CSIயில் நம்மளுடைய ரிட்டையர்டு ஜட்ஜஸை நமக்கு உள்ள ஒரு லீகல் விங் என்று நான் வைக்கப் போகிறேன். வச்ச பிறகு நம்ம பிரச்சனைகள்லாம் நம்மளே தீர்த்துக்கணும், நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது. நமக்குள்ளே நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கிற அளவுக்கு நான் கொண்டு வருவேன். அதற்கு தக்கன எல்லாரும் நீங்கள் பெருவாதியான வாக்குகள் நீங்கள் செலுத்த வேண்டும். அதாவது மோர் தென், அதாவது 2/3 ஆஃப் the executive நமக்கு வேணும். அதே போல் மோர் தென் 50% நமக்கு டிசி பீப்புள் வேணும். அப்போ டிசியும் நமக்கு அதிகமாக வேணும். சர்ச்சி செக்ரட்டரி நிறைய பேர் வந்தால் தான் நமக்கு எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் கிடைக்கும். Executive member 2/3 of the executive member வேணும். அப்போ தான் நம்ம சட்ட திருத்தங்கள் செய்ய முடியும். இன்றைக்கி எவ்வளவோ குளறுபடியாக இவங்க ஆளுக்கு ஒரு சட்டத்தை 2013 ஒரு சட்டம், 2023 ஒரு சட்டம், இப்படி உழப்பி உழப்பி வைத்திருக்கிறாங்க. இது எல்லாம் சீர் செய்யப்பட்டு நியாயமான முறையில் இந்த சட்ட திருத்தத்தை நாம் செய்ய வேண்டும். அதற்கு பெருவாதியான வாக்கு நமக்கு வேண்டும். நிறைய டிசி வேண்டும், சிசியும் வேண்டும், சர்ச் செக்ரட்டரியும் நமக்கு வேண்டும். அப்போ தான் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பரில் 2/3 ஆஃப் the executive member நம்ம எடுக்க முடியும். நம்ம ஆண்டோடைய திட்டத்தை வெளியரங்கமாக நேர்மையாக செய்வதற்கு அது ஏதுவாக இல்லை. இல்லை என்றால் இவர்கள் குறுக்கே வந்து அதை செய்யக்கூடாது, இது நஷ்டமாயிரும், ப்ரெஸ் போட்டால் அது நஷ்டமாயிரும், இது ஆயிரும் என்று குறுக்க வருவாங்க. இந்த குறுக்க வராதபடி நம்ம 2/3 ஆஃப் the majority executive மெம்பரை நம்ம கையில் எடுக்க கர்த்தர் கிருபை செய்வார். அதற்கப்புறம் பாருங்க, குருமார்கள் மிகுந்த மரியாதையாக நடத்தப்படுறார். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக குருவானவர்களை ஒரு கொத்தடிமை போல, ஒரு மிருகத்தை நடத்துவது போல நடத்தினார்கள். நான் கண்ணால் பார்த்தேன். ஆகவே இனி என் தயவு கூர்ந்து சொல்கிறேன், நீங்கள் ஒருவேளை அந்த குரூப்பாக இருக்கலாம், ஒருவேளை இந்த குரூப்பாக இது வரைக்கும் இருந்திருக்கலாம். இதுக்கு இந்த தேர்தல் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருங்க. நான் உங்களை தற்சமயம் வெளியே ஃப்ளாஷ் பண்ணி காட்ட மாட்டேன். இன்றைக்கி எவ்வளவோ குருவானவர்கள் என்னோடு கூட பேசி தொடர்பில் இருக்கிறீங்க. ஒரு நாளும் உங்களை நான் ஃப்ளாஷ் பண்ணி காட்ட மாட்டேன். அந்த கடைசி நேரம் வரும் பாருங்க, அப்போ நம்ம எல்லாரும் வெளியரங்கமாக செயல்பட ஆரம்பித்து விடுவோம். அது வரைக்கும் அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கே நடந்துகிட்டு இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் 148 குருவானவர்களும் ஒரு குடையின் கீழ் வாங்க, இதுதான் தேவனுடைய சித்தம். இதற்காக கர்த்தர் அழைத்திருக்கிறார். இதற்காக நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். நானும் ஒன் ஆஃப் the clergy, நீங்களும் கிளர்ஜி, இணைந்து செய்யும் பொழுதுதான் ஊழியம் வளர்ந்து பெருகும். அதனால் நீங்கள் எல்லாரும் ஒரே அம்பர்லாக்குள்ளே வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், தேவனுடைய விருப்பமாக இருக்குது. உங்களுக்கு மிகுந்த மரியாதையாக நீங்கள் நடத்தப்படுவீர்கள். அதுக்கப்புறம் ஆத்தும ஆதாயம் செய்கின்ற குருமார்கள், அப்போ ஐயரம்மா, இவங்க எல்லாருக்கும் ஊக்கத்தொகை. இது ஏன் அப்படின்னு நினைக்கலாம். அதாவது நம்ம திருச்சபை இது